தூத்துக்குடி மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் மாநகராட்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா, மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தூத்துக்குடி நாற்பத்தி இரண்டாவது வார்டு பகுதியில் பைப்லைன் பணிகளுக்காக சிமெண்ட் ரோடு உடைக்கப்பட்டுள்ளதால் சாலைகளில் கழிவுநீர் தேங்கும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது என்று கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பாக தூத்துக்குடி மேற்கு மண்டல தலைவர் அன்னலட்சுமி கோட்டுராஜா மாநகராட்சி நிர்வாகத்திற்கு விடுத்துள்ள கோரிக்கை மனுவில், தூத்துக்குடி நாற்பத்தி இரண்டாவது வார்டு மேல சண்முகபுரம் மே தூத்துக்குடி நாற்பத்தி இரண்டாவது வார்டு மேல சண்முகபுரம் பெருமாள் தெரு, வண்ணார் தெருக்களில் கடந்த பத்து தினங்களாக கருப்பு பைப்லைன் போடப்பட்டு வருகிறது. இதற்காக சிமெண்ட் ரோடு, தார் ரோடுகள் முழுமையாக உடைக்கப்பட்டு பைப் லைன் பதித்துள்ளனர். பைப் லைன் பதித்த பின்பும் தோண்டப்பட்ட மணல்களை சரியாக மூடாமல் அப்படியே விட்டுவிட்டு சென்றுவிட்டனர். மேலும் ரோடுகளில் உள்ள கான்களில் கற்கள் விழுந்து கிடப்பதால் கழிவுநீர் செல்ல முடியாமல் அப்படியே தேங்கி நிற்கிறது. இந்த நிலை இன்னும் ஒரு நாள் நீடித்தால் ரோடுகளில் கழிவு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் சூழல் உள்ளது. இதனால் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதில் தலையிட்டு கான்களில் குவிந்து கிடக்கும் கற்களை அகற்றி கழிவுநீர் செல்ல வழிவகை செய்ய வேண்டும். மேலும் தோண்டப்பட்ட ரோடுகளில் மணல்களை போட்டு சரியாக மூடாமல் விட்டு சென்ற பணியை உடனடியாக முழுமையாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் விபத்துகள் ஏற்படும் அபாய நிலை உள்ளது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் பொதுமக்களின் நலனின் அக்கறை கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி அனைத்து பணிகளை நிறைவேற்றி தரப்படும் என்று உறுதியளித்தார்.
போடுற போதுல ஒரு சில இடத்துல நிப்பாட்டிருக்கோம். ஏன்னா பைப் லைன் முடிஞ்சாதான் போட முடியும். ஒரு சாலையை உடைச்சிங்கன்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் எடுக்க முடியாது. இப்ப தெருவுலையும் நாங்க கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துருக்கோம் நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொல்லி. கொஞ்சம் பொறுத்தீங்கன்னா கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஜல்லுன்னு இருந்து நீட்டா இருக்கணும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷமா யாருமே உங்க பகுதியில ரோடு போடல. அதை கேட்க மாட்டேங்கிங்க.
இருபது வருஷம் இல்லை, நான் போக முடியல. நானே அவசரனால என் வார்டை விட்டு வெளியே வர முடியாது. அவ்வளவுக்குள்ள எல்லா ரோட்டையும் உடைச்சு போட்டீங்க. அவ்வளவு கல்வெட்டையும் உடைச்சாச்சு.
திருப்பி திருப்பி தவறா சொல்றீங்க. உங்க வீட்டு பக்கத்துல உடைச்சிருந்ததை நான் வந்து பார்த்தேன்.
ஒரு கான் கிடையாது. மக்கள் நடமாட முடியாது. எனக்கு ஜூன் மாசம் கல்யாணம் பண்ணி
நான் உங்களுக்கு ஒரு இன்னொரு சொல்லிட்டா, நீங்க சொல்லாமே வந்து மூணு கவுன்சிலருக்கு சேர்த்து சொல்றேன். சங்க ரோடு காணி எடுத்தாச்சு. ஆனா மழை நேரத்துல புங்குது. எங்க மார்க்கெட்ல இருந்து அந்த ரோடு வரைக்கும், இவங்க ரோடு அதுக்கப்புறம் வந்து இந்த ரோடு இருக்கு பாருங்க, மேல சண்முகபுரம் தேவா நர்சிங் ஹோம்ல இருந்து கடைசி வரைக்கும் எடுத்தாச்சு. புது கிராமத்துல மழை பெஞ்சா தண்ணி கட்டிட்டு இருக்கு, அந்த ரோடு உடைச்சாச்சு. எல்லா பணியும் நடைபெறும். பழைய தூத்துக்குள்ள போய் கை வைக்கச்சுல நிறைய பிரச்சனைகள் வருது. வாட்டர் லைன் உடைஞ்சிருது. எனக்கு வந்து சுகாதாரமா தண்ணி போகணும், கண்டாமினேஷன் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னா பார்த்து பார்த்து வேலை செய்யறோம். நீங்க ஒரு பத்து நாள்ல கொஞ்சம் ஒரி பண்ணாம இருங்க, சார்ஜ் பண்ணிடுவோம், கிளியர் பண்ணிடலாம். அது வரைக்கும் நீங்க தான் கூட இருந்து முன்னின்று நடத்தணும்.